நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏகப்பட்ட சரக்கு வந்து குவிஞ்சிருக்குங்க ரொம்ப சீப் ரேட்டில் கொடுக்கணும் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆனீங்கன்னா ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக இருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாப் வந்து நீங்கள் பன்னெண்டு டாப் ஒரு ரூபாய்னு எடுத்துக்கலாங்க அது எப்படிங்கிறத வீடியோ முடிவில் சொல்லுவாங்க நம்மள்ட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இருந்து இருக்குங்க இந்த டாப் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபா காட்டன் பீஸுங்க உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வரும் அதாவது வந்து உங்களுக்கு அதை போட்டுக்கலாம் உளு சீசனுக்கும் போட்டுக்கலாங்க நாற்பத்தொம்பது ரூபா சாயம் போகாது ஃப்ரெஷ் பீஸ் நம்ம செகண்ட்ஸ் பீஸ் எதுவுமே விற்கறதுலாம் நீங்க நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு எப்படி டாப் கொடுக்குறதுன்னு நீங்கள் கேட்கலாம் இப்போ எல்லாமே செட்டு வைஸ் தான் நம்மள்கிட்ட சிங்கிள் பீஸ் கிடையாது எல்லாமே செட்டு வைஸ் தான் செகண்ட்ஸ் ரீவாஷு அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதா நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் பல்க் இருக்காது அதனால கம்மியாக கொடுக்குறோங்க ஃப்ரெஷ் பீஸ் தான் இதில் வந்து உங்களுக்கு இதே டிஷனில் ஆயிரம் பீஸ் வேணாலும் கிடைக்கும் லிமிட் ஸ்டாக் கிடையாது தான் நாற்பத்தொம்பது ரூபாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய்தாங்க அம்பர்லா கட்டிங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க ஏகப்பட்ட மாடல் இருக்குது நூற்றி பத்து ரூபாவில் அம்பர்லாவே பார்த்தீங்கன்னா நூற்றி டபுள் எக்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட் நூற்றி பத்து பாப்கார்ன் பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு எண்பது நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எல்லாத்துலேயும் நாலு கலர் வருங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாப்கார்ன்லேயே ஃபேன்சி ஐட்டம் ஸ்டோன் ஐட்டம் இந்த மாதிரி வரும் ஒவ்வொன்றுலேயுமே கேட்லாக் இருக்குது நீங்கள் கேட்லாக் கூட பார்த்து எடுத்துக்கலாங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எல்லாமே நாலு கலர்ஸுங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எண்பது ரூபா பார்க்கப்பான் பாருங்க எண்பது ரூபா எல்லாமே பெரிய சைஸ் எக்ஸ்எல் டபுள் எச் எல்லா சைஸுமே இருக்குது நூற்றி பத்து நூற்றி பத்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபா ஹெவி பாப்கார்ன் பாருங்க சூப்பராக இருக்கும் தொண்ணூத்தி ரூபா நூற்றி பத்து வீணுக்கு இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கு நல்லா வீணை தயாரித்து வீணக்கில் ஸ்டோன் வச்சது நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் தானுங்க அதிலே பாருங்க நூற்றி முப்பத்தி எட்டு நூத்தி பத்துன்னு நூத்தி இருபத்தி எட்டு நூற்றி முப்பத்தெட்டு சாரி நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி பத்து நூற்றி முப்பது எண்பது நூத்தி பத்து நூற்றி முப்பத்தெட்டு எண்பது தொண்ணூத்தி எட்டு ரூபா வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபா அம்பர்லா கட்டிங் பாருங்க சூப்பராக இருக்கும் நூற்றி பத்து நூற்றி பத்து நூத்தி பதினஞ்சு அம்பர்லா தொண்ணூத்தி அஞ்சு பாருங்க நூற்றி பத்து ஃபேன்சி மாடல்லாம் நூற்றி பத்து அம்பர்லா போனாலே அம்பர்லா நூற்றி பத்து ரூபா தான் எண்பது ரூபா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி பத்து பாருங்க வரை எண்பத்தஞ்சு ரூபாய்க்கிட்டாப்பு பாருங்க இதெல்லாமே நூற்றி பத்து ரூபா இங்கே சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம் குடௌனில் ஏகப்பட்ட ஸ்டாக் வந்துருக்குது உங்களுக்கு ஆயிரம் பீஸ் வேணாலும் ஒரே டைம்ல எடுத்துக்கலாங்க இது போனாலும் பாருங்கள் எண்பது ரூபா தான் கலர் கலராக இருக்குது எல்லாம் எண்பது நூற்றி பத்து எண்பது நூற்றி பத்து அந்த மாதிரி ரேஞ்சா சாம்பிள் தான் வச்சிருக்கோம் ஒவ்வொரு மாடலில் ஒரு கட்டுக்கட்டாக தான் வச்சுருக்கோம் சாம்பிள் தான் வச்சுருக்கோம் எல்லாமே பாருங்கள் எண்பது நூற்றி பத்து நம்மள்ட பாத்தீங்கன்னா எழுபது ரூபா இருந்திருக்கு எழுபது ரூபா இருந்திருக்கு இந்த டாப்பில் வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாங்க நாற்பத்தி ஒன்பது ரூபாங்க கட்டுக்கு நாலு பீஸ் தாங்க எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸ் தான் நாற்பத்தி ஒம்பது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுவது ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெமிகோ டாப் அடுத்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டாப்புங்க ஃபெமிகோன்னு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க எல்லாமே லாங் டாப்பு அதாவது வந்து ஃபுல் டாப் வருங்க ஃபுல் லென்த்லேயே இருக்கு அதே மாதிரி நம்ம வந்து இந்த த்ரீ ஃபோர்த் மாதிரி போடுறோம்ல அந்த மாதிரி இருக்கு டைப்ல இருக்குங்க ஏகப்பட்ட மாடல் இருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டடுங்க இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வர டாபுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செட்டோட கொடுத்துறோம் ரூபாய்க்கு வந்து நீங்க வந்து பேண்டோடவே எடுத்துக்கலாங்க பிராண்டட் பேண்டோட எடுத்துக்கலாங்க சரிங்களா வெறும் டாப் மட்டும் வேணா இரநூத்தி நாப்பத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கட்டுன்னு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு பாருங்க இது எல்லாத்திலுமே ஒரே கலர்ல ஆறு பீஸ் வரும் கஸ்டமருக்கு வேண்டுகோளுக்குனாங்க நாங்கள் வந்து பிரித்து வச்சிருக்கோம் பாருங்க இந்த மாதிரி ஆறு பீஸ் ஒரே கலரில் வரும் ஆனால் கஸ்டமர் வந்து எங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க அதனால இதில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க சரிங்களா இரநூத்தி நாற்பத்தொன்போது நூற்றி தொண்ணூத்தி அதனுடைய விலை அதில் இதில் பாருங்க கலெக்ஷன் நிறைய இருக்கு சாம்பிள் தான் இங்கே வச்சிருக்கோம் குடோன்ல பத்தாயிரம் பீஸ் வந்திருக்கு உடனே வாங்க இங்கே வந்து நூற்றி தொண்ணூத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தொன்போது லெக்கின் பேண்டோடு எடுத்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா லெக்கின்னாலும் நல்ல ஹெவியான லெகின் தான் கொடுத்துருப்போம் உங்களுக்கு வந்து பிராண்டட் லெகின் தான் கொடுத்துருக்குறோம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க உங்க விருப்பம் தான் அதே மாதிரி டாப் வேணாலும் உங்களுக்கு எண்பது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டார்டிங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க செம்மிகோட வந்து எல்லாமே செட்டில் வைஸாவே இருக்கு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் சரிங்களா எல்லாமே ஃபுல் லாங் டாப்பு இதெல்லாம் பாருங்க பெரிய சைஸ் பாருங்க ஃபுல்லா இருக்கு இதெல்லாம் வந்து ஃபேன்சி ஆயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்துக்கு அசாட்டேட் கிடையாது செட் வாய்ஸ் இதே கலர்ல ஆறு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் எனக்கு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி இதே எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆறு பீஸ் கொடுங்கனாலும் ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க சரிங்களா இதெல்லாம் பாருங்க ரூபா எழுவதுவாதாங்க எழுவது ரூபா டாப்பு எழுபது ரூபா சீப்பான ரேட்டு தான் எண்பது ரூபாய்க்கு பாருங்க லைனிங் கூட வந்துருது த்ரீ போர்த்து ஹேண்ட் எண்பது ரூபா அதுலயே செக்குடு வந்துருது பேண்டோடு நூத்தி இருபது சுடிதார் செட்டு டாப் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது பாருங்க இந்த டாப் எண்பது செக்குடு கோல்டு செக்குடுல லைனிங்கு த்ரீ ஃபோர்த்து த்ரீ ஃபோர்த்தில் டிசைன்ஸ் வச்ச வச்சா கையுங்க எல்லாம் சீப்பான ரேட்டு தான் தீபாவளிக்கு ஏகப்பட்ட பீஸ் வந்துருக்கு இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிஸ்னஸ் கொஞ்சம் சீக்கிரம் வந்து எடுத்துருங்க இதெல்லாம் பாருங்க ஃபெமிலிக்கும் டாப் அப்படின்னு மாறின்னு இந்த சைட்லாம் தவங்கிட்டுருக்குறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிசைன்ஸ்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க கணக்கு பிளக்கே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது எல்லாமே ஃபுல்லாங் ஃப்ராக்குன்னு சொல்லுவாங்க டாப்புன்னு சொல்லுவாங்க இதில் கோட்டு மாடலும் கூட இருக்குது பாருங்க த்ரீ பீஸ் இருக்குது எப்படி வேணா நம்ம போட்டுக்கலாங்க பேண்ட் போட்டு போடலாம் பேண்ட் போடாமையும் போடலாம் அவ்வளோ லென்த்து ஒரு ஹைட்டுக்கே ஃபுல்லாக மூணு ரூபா பாருங்க அங்கே எல்லாம் பாருங்கள் கோல்டு மாடலு எல்லாமே இருக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேண்டோட இருக்கு இரநூத்தி நாப்பத்தி ஒன்பது பேண்ட் இல்லாம நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஃபெவிகோ அதுல எம்ஆர்பி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி போட்டிருக்குங்க ரொம்ப சீப்பான ரேட்டு தான் அதே மாதிரி இந்த மாதிரி செட்டுகள்லாம் இருக்கு நூத்தம்பது ரூபாங்க நூத்தி ஐம்பது வெறும் நூத்தம்பது ரூபாங்க ஃபேன்சி செட்டு பாருங்க வெறும் நூத்தி ஐம்பது ரூபா ரொம்ப சீப்பான ரேட்லதான் கொடுத்துட்டு இருக்கிறோம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது அந்த மாதிரி விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாமே நூத்தி ஐம்பது ரூபாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த வெஸ்டர்ன்லாம் பாருங்க வெஸ்டர்ன் டாப் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் சூப்பரா இருக்கும் மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் துணி இப்போ மீ ஜீன்ஸ் இருக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு இந்த டாப் பாருங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் டாப்பு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தீபாவளிக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க சீக்கிரமாகவே வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா சரக்கு டெய்லி வர வர போயிட்டே இருக்கு தீபாவளி லாஸ்ட் நாள் வரைக்கும் நம்மளோட சரக்கு வரும் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாடல் மாறிக்கிட்டே இருக்கு அதனால சீக்கிரம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்புறம் கேப் உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு ஆஃபர் கேட்டீங்கன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும் போது நீங்க பன்னெண்டு காப்பு ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றிங்க எல்லாமல்ல இறைவன் மனைவியின் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானா நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இப்ப நம்மள்ட்ட பிராண்டட் குர்த்தி வந்திருக்கு நம்ம வந்து இப்போ வீடியோ போடுறோம் எல்லா சரக்கு ஈரோடு புக் பண்ணிட்டோம் ஒரு பத்தாயிரம் குர்த்தி வந்துருக்குங்க இதெல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி ரேட்டுங்க இது பாத்தீங்கன்னா பாருங்க ரேட் போட்டு பாருங்க இதனுடைய விலை பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ரூபாங்க சரிங்களா பிராண்டட் நேம் இதுல இருக்குங்க சரிங்களா இந்த மாதிரி குர்த்தி உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு தர போறாங்க சரிங்களா கலெக்ஷன் பாத்திரலாங்க இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குது உங்களுக்கு நம்ம வீடியோ காட்டுறோங்க கம்பெனி நேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன ரேட் விற்கிறாங்கன்னு அதே ஐட்டம் தாங்க இது வந்து வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க பாருங்க இருக்கு அதே தான் இங்கே இருக்கும் லேபிள் அடிச்சிருக்கோம் அதே தாங்க வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க இந்த மாதிரி கட்டாகவே வந்துருங்க ஆறு பீஸுங்க அதாவது வந்து எஸ்ஐஸ்ல ஆரம்பிச்சீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடுங்க

இந்த மாதிரி கட்டுக்கு ஆர் பீஸ்ங்க டூ பீஸ்ல வந்துருது கோட் மாடல்ங்க இது வந்து உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்ல பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ரூபா தாங்க கோட் மாடல் கோட் தனியா கழட்டிக்கலாங்க இதுலமே அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் வந்துருங்க பாரு பிராண்டட் குர்த்தி கம்பெனியினுடைய நேமோட இருக்கு இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வருதுங்க இது டிஸ்கவுண்ட்ல பாத்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க சைஸ் பார்த்துக்குங்க சைஸ் பாத்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு இதில் வந்து இந்த இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்எல் இதில் வந்து டபுள் எக்ஸ் கூட இருக்குங்க இது பாருங்க சூப்பரா இருக்கும் காலர் காலங்கால உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க கட்டாவே வந்துடும் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு ஆறாறு பீஸுங்க கட்டாவே வந்துடும் இது பாருங்க இது இரநூத்தொண்ணூத்தி ஒன்பது தான் சைஸ் பாத்தீங்களா பிராண்டட் பாருங்க எல்லாமே ஒரே பிராண்டட் தான் மிக்ஸ் பிராண்டெட் கிடையாது எல்லாம் ஒரே தான் ஒரே பிரைண்ட் தாங்க வரும் மிக்சிங் கிடையாதுங்க பாருங்க உங்களுக்கு வெறும் இருநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் இப்போ இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டாயிரம் ரூபா வைக்கிற பீஸ்தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வந்து நம்ம வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க சரிங்களா இது பார்த்தீங்கன்னா கோட்டோட வருங்க கோட்டு மாடறங்க எக்ஸ்ட்ரா கோட் அதாவது எக்ஸ்ட்ரா கோட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபா மூவாயிரம் ரூபா பிராண்டெட் குர்த்தி உங்களுக்கு வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பெர்சன்ட் தள்ளுபடியில் கொடுக்குறாங்க எழுபது எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்கோங்க எல்லாமே பிராண்டெட் குர்த்தி தாங்க ஒரு கட்ல பீஸ் வந்துருங்க எம்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துருங்க இல்ல எஸ் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருங்க சரிங்களா அடுத்த மாடல் பாருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சியான குர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பாருங்க மாடல் ஹேண்ட் எல்லாமே பாருங்க ஃபுல் ஒர்க்காக இருக்கும் நல்லா ஹெவி ஸ்டைல் தாங்க இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இரநூத்தி தொண்ணூத்தி தாங்க ஃபுல் அம்பர்லா கட்டிங்க எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வைக்கிறதாருங்க சரிங்களா எல்லாமே பிராண்டட் குர்த்தி தான் ஒரே பிராண்டட் தாங்க நம்மள்ட்ட பத்தாயிரம் மீஸ் வந்துருக்குங்க உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கங்க அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க இல்லை இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃபேன்சியான குர்த்தி எல்லாமே ஆறு கலர் ஆ ஆறு சைஸ் வந்துருங்க அதாவது ஒரு கட்டுக்கு ஆறு சைஸுங்க எஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தாங்க சரிங்களா பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது நூத்தி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்குங்க இதெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி விற்கக்கூடிய பிராண்டட் குர்த்திங்க எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்குங்க இது பாருங்க இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி குர்த்தி தாங்க நல்ல பிராண்டடுங்க சரிங்களா இது அப்படித்தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தி அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்டுருக்கோம் ரெண்டாயிரம் மூவாயிரூவா வர கொடுத்திங்களா அந்த ரேட்டில் தான் இரநூத்தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம் ஐம்பருவா பாருங்க பெரிய ஐம்பது கட்டிங்க சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க பாருங்க என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும் நானே போடலாங்க அந்த அளவுக்கு இருக்கும் சைஸ் நல்லா ஃப்ரீ சைஸ் தானுங்க எல்லாமே அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தானுங்க எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் இருரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜெய்ப்பூரி காட்டன் கொடுத்துட்டு பாருங்கள் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அப்படி பிராண்டடில் விற்கிற பொருத்தி வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா நூற்றி தொண்ணூத்தொன்பது அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்டு இது அப்படிதான் செட் வாய்ஸ் தான் உங்களுக்கு இது ஜெய்ப்பூரி காட்டன் தாங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா குட்டி ஆறு கலருங்க பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் எல்லா பிராண்டட் தாங்க சேம் பிராண்டட் தான் சூப்பரா இருக்கும் கிளாத் அதில் பாருங்க பிளாக்கு இது ஒரு பிராண்டட் பாருங்க இது அப்படி தான் உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சியா தான் இருக்கும் எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு எதுவுமே லோ வெயிட்டும் கிடையாது எல்லாம் ஒரே பிராண்டட் சேர்ந்து தாங்க எல்லா ஜீன்ஸு அந்த மாதிரி குர்த்தி அந்த மாதிரி தான் போட்டுகிட்ருக்கோம் நம்ம வந்து அம்பர்லா எல்லா ஐட்டம் இருக்குதுங்க எல்லாமே ஜெய்பூரி காட்டன் நல்லா ஃபேன்சி எல்லா பிராண்ட் எடுங்க எல்லாமே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி இதுவும் ஒரு ஜெய்பூரி காட்டன் தாங்க இதனுடைய சைஸ் பாருங்க இதில் ஆறு பீஸ் வந்துடும் எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒன்றில் த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே வந்துடுங்க ஆறு பீஸு ஆறு சைஸ் வந்துடுங்க இரநூத்த தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க சரிங்களா பாருங்கள் மாடல் எவ்வளோ ஃபேன்ஸியாக இருக்குது பாருங்க ஐ ஃபேன்சி மாடலுங்க எல்லாமே வந்து சைஸே பாருங்க ஏன் சைஸ் ஆரடி ஹைட்டுக்கே கரெக்டா இருக்கும் லென்த்துங்க எல்லாமே வந்து எல்லாமே பிராண்டெட் அதே கம்பெனி தாங்க பத்தாயிரம் எல்லாமே ஒரே எல்லாமே குவாலிட்டி பிராண்டட் குர்த்தி தான் பண்ணிட்டு இருக்கிறோம் சரிங்களா ரெண்டாயிரம் ரூபாய் உள்ள குர்த்தி தான் வந்து நம்ம ஒரு இரநூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆயிரம் அந்த மாதிரி உள்ளது நூத்தி தொண்ணூத்தொன்பது நம்ம இரநூத்தி வரைக்கும் குடுத்துட்டு இது பாருங்க இது ஒரு குர்த்தி தான் இது ஃபேன்சி மாடல் தான் பாருங்கள் நூற்றி தொண்ணூற்றம்பதுலேருந்து கொடுத்துட்ருக்குங்க நூற்றி இரநூத்தி இரநூத்தொண்ணூத்தொம்பது இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து ரூபாய் வரைக்கும் உள்ள ரேஞ்சுகள் உள்ளது இருக்குங்க சரிங்களா இதெல்லாமே எல்லாமே வந்து பிராண்டடுங்க இது பாருங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு பாருங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க பாருங்க கோட்டு மாடலுங்க கோட்டு மாடல் குர்த்திங்க இது டூ பீஸுங்க ஏதாவது வந்து காலரோட வருது எக்ஸ்ட்ரா ஓவர் கோட்டு வருங்க இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எஸ்ஸு எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி டைப்பில் தான் வருங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் தான் கொடுத்துட்ருக்காங்க சைஸ் பாருங்கள் என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்குங்க மேலே ஓவர் கோட்டோடு போட்டுக்கலாங்க பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க ஆடிக்காக போட்டிருக்கோம் ஸ்பெஷலாக ஆடி ஆஃபரு சீக்கிரம் வாங்க சரக்கு தீந்துரும் உங்களுக்கு உடனடியாக வாங்க இல்லை ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்குறோம் ஃபேன்சியாக இருக்கும் மாடலு இது பாருங்கள் அடுத்து இது ஒரு ஜெய்பூரி காட்டனுங்க எல்லாமே கட்டு தாங்க கட்டுக்கு ஆறு பீஸுங்க எல்லாமே செட்டு வாய்ஸ் தான் அசாட்டிடு கிடையாது எல்லாமே செட்டு வாய்ஸ் தான் சரிங்களா எல்லாமே உங்களுக்கு செட்டு செட்டாக தான் வரும் இது பாருங்கள் இந்த ஐட்டம் பாருங்கள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பாருங்கள் ஜெய்பூரி காட்டன் தான் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸு ஏன் சைஸ்க்கே பாருங்கள் எவ்வளோ பெருசெருக்குன்னு பாருங்கள் ஆரடி இருக்கிற எனக்கே இவ்வளோ பெரிய சைஸ் வருதுங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கு விற்கிற குர்த்திகள்லாம் வெறும் இரநூத்தொண்ணூத்தொன்பது ரூபா பிராண்டடில் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லா பிராண்டட் குர்த்தி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேங்க இந்த ஆஃபர்ல வந்து பத்தாயிரம் பீஸ் போட்டிருக்கோம் இதுல பிராண்டட் ஒன்லி பிராண்டட் தான் இந்த வீடியோல காட்டுறதுக்கு போறாமே ஒன்லி பிராண்டட் தாங்க விலகாமி குர்த்தி இருக்கு நம்மள முப்பத்தி மூன்று ரூபாய் இருந்துருக்கு ஆனா இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தொன்பது வரைக்கும்ங்க சரிங்களா எல்லாம் பாத்துக்கங்க எல்லாம் ஹெவி குவாலிட்டி தான் ஜீன்ஸ் குர்த்தி பாருங்க இது ஜீன்ஸ் ஐட்டம் சூப்பரா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் எதுவுமே உங்களுக்கு கம்மியான விலை கம்மியான ஐட்டம் கிடையாது எல்லாமே வந்து ஃபேன்சியான ஐட்டம் தாங்க சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க சரி பாத்தீங்களா எதே சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் தான் இரநூத்தி ஒன்பது ரூபாங்க சூப்பரா இருக்குங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டோட வந்துருங்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பீஸ் வந்துருக்குங்க சரிங்களா எல்லாமே வந்து உங்களுக்கு இருநூத்த ரூபா ஆஃபர்ல போட்டு கொடுத்துருக்கோம் எல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ரூபா உள்ள ப்ராண்டெடு கொடுத்திதாங்க எல்லாமே பார்த்தீங்களா சைஸ் பார்த்தீங்களா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க சப்ரைப் பண்ணிக்கோங்க வீடியோ ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க எல் சைஸே பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்கணும் வெறும் இரநூத்தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க நன்றி கடைக்கு வாங்க முல்ல இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லேயே இருக்குது அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்குது பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப்ல இருந்து கட்டுரோடு வரும் அது உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப்னு நினைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு போன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க நம்ம கவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்க வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால மாதிரி ஸ்டாப் வருங்க கால மாறு ஸ்டாப்புங்க அதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஏதும் பிரியாணி கடை வரும் அதுல பாத்தீங்கன்னா வருங்கோடு வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வரத்தோம் தான் நீங்க யார்கிட்டையும் வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துங்க அது வந்து நடந்து வர போது பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்தா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாறு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாறு ஸ்டாப்ல கரெக்டா இறங்கினீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட் ரோடு வருங்க பஸ் ஸ்டாப் இதே தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிக்கும் பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஒரு பெருசா இருக்கும் நீங்க ஏத்தி வலிக்கேத்த வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டுல அப்படி வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் இங்கேயும் ஒரு போட்டு வச்சிருப்போம் அப்படி இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க ஆஹ் இதுதாங்க நம்ம கடை நோய் நோய் வாயில ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துர்வாங்க